நான் வந்து குருமித்ரே சிவம் அவர்களோட ஞான உபதேசமும் மகாவிஷ்ணு அவர்களோட ஞான உபதேசமும் கேட்டு தான் என்னோட உள்தன்மையில ஒரு சில விஷயங்களை வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சேன். அதாவது யாருன்னா எந்த தவறு செஞ்சாலும் அதுக்கு மூல காரணம் அவங்க மேல அந்த தவறை திணிக்காம அதுக்கு மூல காரணமா நான் தான் இருக்கேன், மெயின் நான் தான் என்னை மாத்திக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையை கற்றுக் கொடுத்தது மகாவிஷ்ணு அவர்களும் குருமித்ரே சிவம் அவர்களும் தான். 2 பேர் இல்லைன்னா நானும் வந்து நெகட்டிவான அதிகப்படியான கோவம் வரும், எரிச்சல் வரும், திமிரா இருப்பேன், எதையுமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். இதை ஏன் எதனா ஒரு பெரியவங்களே கூட ஒரு செயலை செய்யணும், இதை நான் ஏன் செய்யணும், இதை நான் ஏன் பண்ணணுன்ற அந்த திமிரு பேச்சு, ஆணவமான பேச்செல்லாம் எனக்கு வந்து முன்னாடி இருந்துச்சு. மகாவிஷ்ணு அவர்களோட உபதேசமும் குருமித்ரே சிவன் அவர்களோட உபதேசமும் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே சமயம் வந்து குருமித்ரே சிவன் அவர்களோட உபதேசம் வந்து உணர்வு ரீதியான பதிவாக தான் இருக்கும். உணர்வுலேருந்து யோசிப்போம், இதயத்துலேருந்து யோசிப்போம். மகாவிஷ்ணு அவர்களது வந்து செயல்பாட்டுக்கு வரும்பொழுது மகாவிஷ்ணு அவர்களோட அந்த ஞான உபதேசம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஏன்னா செயல்பாட்டில் வந்து நம்ம ஒரு செயலை பண்ணும் பொழுது அந்த இடத்துல அக்செப்ட் பண்ணுற மைண்ட் செட் வந்து சாதாரண கிடையாது இல்லையா? ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை சாதாரணமாக எடுத்துகிட்டு போகிற அந்த மனநிலை வந்து மகாவிஷ்ணு அவர்கள் சொல்லி கொடுத்த ஞான உபதேசம்.